மீன் குழம்பு வீட்டில் வைக்கும்போது எதிர்ப்படும் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டால் அதோட வாசம். நம்ம கட் பண்ணுற கத்தியில், நம்ம கையில், அந்த தண்ணி வர்ற டேப்பில், நம்ம அதுக்காக பயன்படுத்தும் பாத்திரங்களில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தா ஸ்மெல் இருக்கும். இந்த ஸ்மெல்லை நமக்கு ரொம்ப சிம்பிளாக நமக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒன்று, நமக்கு கையில் இருக்கிற ஸ்மெல்லு மட்டும் போயா போதும் அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இருக்குன்னா கையில் பூரா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு ஒரு துணியில் நல்லா தொடச்சிக்கலாம். அது ஒரு சிம்பிளான ரெமடி. இது மட்டும் கிடையாது, நமக்கு வந்து நம்ம பாத்திரத்தில் இல்லை கத்தியில், அந்த கட்டிங் டேபிளில், தண்ணி வர்ற டேப்பில் அங்கே இருக்கிற எல்லா ஸ்மெல்லும் போகணும் அப்படின்னா நமக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அதில் ஒரு 3 ஸ்பூனாவது வினகர்னு சொல்லல, அது ஒரு 3 ஸ்பூனாவது அதில் போட்டு, ஒயிட் வினகர் நார்மல் கடையில் வாங்க கிடைக்கிற வினகர் ஒரு 3 ஸ்பூனாவது போட்டு நல்லா கலத்தி அதை வைத்து இந்த பாத்திரம் எங்கெல்லாம் ஸ்மெல் இருக்கோ அங்கெல்லாம் வாஷ் பண்ணியாலும் போதும், அந்த ஸ்மெல்லு பூராவே போயிடும். இது ஒரு ரெமடி. அந்த மாதிரி வீட்டில் எலுமிச்சை பழம் இருக்குது, அந்த லெமன் இருக்குது அப்படின்னா ஒரு பாதி கட் பண்ணிட்டு அதுவும் நமக்கு இந்த மாதிரி இதுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம எங்கெல்லாம் வாசம் வருதோ அங்கெல்லாம் இது வேணாலும் நமக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் தொடச்சி விட்டால் அந்த ஸ்மெல்லு ரொம்ப சீக்கிரம் மாறிடும். இப்போ நம்ம இதுக்காக நம்ம டிட்டர்ஜென்ட் பயன்படுத்தும் வாசம் போகிறதுக்கு, பட் அந்த அளவுக்கெல்லாம் அந்த ஸ்மெல்லு போகாது. இது வந்து உங்களுக்கு அமேசிங் ரிசல்ட் கண்டிப்பாக கொடுக்கும். நீங்களே சொல்லுவோம், இவ்வளோ சீக்கிரம் அந்த ஸ்மெல்லு போயிடுச்சா, நமக்கே ரொம்ப அற்புதமான விஷயமான ஒன்று தான் இது. இந்த மீன் கட் பண்ணிய பிறகு வர ஸ்மெல் பிடிக்காதவங்க கண்டிப்பாக இது செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். அந்த ஸ்மெல், இந்த வாசம் எங்கே இருக்கோ எல்லாமே பூரா போயிடும். இப்போ மீன் கட் பண்ணிய பிறகு இருக்கிற ஸ்மெல்லு மட்டும் கிடையாது. இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணுறது இல்லை கேபேஜ் கட் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கிற ஸ்மெல் கொஞ்சம் டைமுக்கு அப்புறம் நமக்கு அந்த வாசம் நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த ஸ்மெல் அவாய்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு இந்த மாதிரி எலுமிச்சை வேணும்னா பயன்படுத்திக்கலாம். இல்லை ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் வினகர் நம்ம போட்டு நல்லா கலத்தி அந்த இடத்துல நம்ம வைத்து நல்லா துடைத்து விட்டாலும் போதும், அந்த ஸ்மெல் பூராவே போகும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.